ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்துவது குறித்த கொள்கையானது இந்த செப்டம்பர் மாதம் இறுதிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால நிதியானது ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து முன்பணம் நாலாயிரத்திலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமாக பார்த்திங்கன்னா, இந்த ப்ரொபேஷன் பீரியட் ப்ளஸ் வந்து மெட்டர்னிட்டி லீவில் எடுக்கப்பட்டதெல்லாம் லீவெல்லாம் வந்து முன்னாடி கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாங்க. ஆனால் அதனால் பெண் ஊழியர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது அப்படின்னு அறிவிச்சிருந்தனால, இப்போது அந்த ப்ரொபேஷன் பீரியட் மற்றும் இந்த மெட்டர்னிட்டி லீவும் வந்து ஒர்க்கிங் டேஸாகவே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் எந்த வகையிலும் அவர்களோட பதவி உயர்வானது பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.